கோமியம் கோமியம் கோமியம், புரியுதா?
சரி சரி சரி. ரெண்டு விஷயத்துல தப்பிச்சிட்டேன். இப்ப கோமியம்னு புதுசா ஒண்ணு சொல்லி குழப்பிட்டாரே. கோமியம்னா என்ன? எக்ஸ்கியூஸ் மீ, கோமியம் வேணும். இல்ல அடிக்கடி தொல்லை கொடுக்குறேன்னு புரியுறது. இந்த கோமியம் தான் லாஸ்ட். கொடுங்க.
அம்மா மறந்துட்டா போல இருக்கு, நான் ஏற்கனவே தேடிட்டேன். பின்னாடி லட்சுமி இருப்பா, போய் பாருங்க.
இதோ பாருங்க, அம்மா லட்சுமி வாலாம் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த கோமிய விஷயத்துல மட்டும் நீங்களே ஹெல்ப் பண்ணிட்டா பெட்டரா இருக்கும்.
ரொம்ப டூ மச்சா போறேன். லட்சுமி இருக்கான்னு நான் சொன்னேனோ இல்லையோ?
கோமியம்னா ஏன் இவ்வளவு கோபம் வருது? கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளா இருக்குமோ?
அதுல வந்து கோமியம் வந்து அமிர்த நீர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆயுர்வேதத்துல. உயிர் நீர்னு அர்த்தம் அதுக்கு. அது ஒரு எண்பது வகையான நோய்களை கட்டுப்படுத்துகிறது என்று சொல்கிறார்கள். அதனால இந்த கோமியத்துக்கும் அந்த சக்தி இருக்கிறது என்பது ஆயுர்வேதத்துல ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு நம்பிக்கை இருந்தா எடுத்துக்கோங்க, நம்பிக்கை இல்லைன்னா விட்டுருங்க.
சன்னியாசி வந்தாராம். அவர் வந்த உடனே அவர் நல்ல ஜுரம் அடிச்சுதான். உடனே ஒரு டாக்டரை கூப்பிடலாமான்னாராம். அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து. அப்பா உடனே சொன்ன உடனே கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம். பதினஞ்சு நிமிஷத்துல தொடர்ந்து போயிடுதான். அதனால anti bacterial, anti fungal, digestive, இந்த ஸ்டொமக் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம், இது மாதிரி பல இதுக்கு நமக்கு கோ கோமயம்ங்கிறது நமக்கு பெரிய பெரிய மெடிசன்.
அண்ணன் உனக்கிட்ட நேருக்கு நேராக கேட்குறேன், பால் குடிக்கிற நெய் ஊற்றி செய்யலாம்ன்ற, பால் எங்கிருந்து வந்தது? நெய் இருந்து வந்தது, கொழுப்பு இங்கிருந்து வந்தது. ஏன்டா நெய் திம்பா கொழுப்பு தின்னா செத்து போயிருவியா? என்ன உன் பிரச்சனை? இவங்க ஒரு கோட்பாடு வச்சிருக்காங்க தம்பி, இங்க பாரு நல்லா கவனி. மாட்டு கறி திங்கிறன்னா கீழ் சாதி, பால் குடிக்கிறன்னா நடுச்சாதி, இடை சாதி, மூத்திரம் குடிக்கவே உயர்ந்த சாதி. உலகத்திலே இந்தியாவில் தான் தம்பி பால் கொட்டப்படுது, நெய் எரிக்கப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது.